வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு முஸ்லிம் மாணவர்கள் பேரவை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாணவர் அமைப்பின் சார்பாக மற்றும் சென்னை மண்டலம் சார்பில் புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, மாநில உரிமை பறிப்பு மற்றும் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனை MSF மாநில தலைவர் திருச்சி AMH Ansar அலி அவர்கள் தலைமை தாங்கினார். தேசிய பொதுச் செயலாளர் SH Mohammed Arshad, தேசிய துணைத் தலைவர் புளியங்குடி எம் அலமீன் மற்றும் மாநில துணைத் தலைவர் சைதாப்பேட்டை ரஹீம் பாஷா இவர்கள் அனைவரும் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் மாநில பொருளாளர் உளுந்தூர்பேட்டை எஸ் சையத் பாசித் ரஹ்மான் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்வின் கூட்ட ஒருங்கிணைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞரார் நூர் முகமது அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். நிகழ்வில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KAM Mohammed Abu Bakr அவர்கள் கண்டன உரையாற்றினார். மற்றும் இந்நிகழ்வில் திராவிட கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆரிசு பெரியார் அவர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளம் பேச்சாளர் வழக்கறிஞர் மா மோகன் நிதி அவர்கள் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
இந்திய திணிக்கும் பாசிச அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். திணிக்காதே, திணிக்காதே. தேசிய கல்விக் கொள்கை திணிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிதைக்காதே, சிதைக்காதே. இந்தியாவின் ஒற்றுமையை சிதைக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். கை வைக்காதே, கை வைக்காதே.
இதை கண்டிக்கக்கூடிய வகையில் தான் இன்று ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு ஆரம்பம் தான். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்கும். முஸ்லீம் லீக் மாணவரணியின் சார்பாக மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியின் சார்பாகவும் மதசார்பற்ற அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் இந்த போராட்டக்களம் வீரியமாக இருக்கும். ஹிந்தி திணிப்பை என்று எந்நாளும் ஏற்க மாட்டோம். தமிழ் மொழியினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி தொடர்ந்து பயணிப்போம்.
இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த மொழி தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்ற விவாதம் நடந்தபோது எங்களுடைய ஸ்தாபன தலைவர் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் தொன்மையும் இலக்கண இலக்கியமும் எந்த மொழியையும் சாராத தனித்துவமிக்க தமிழ் மொழிக்குத்தான் தேசிய மொழியாகக்கூடிய அந்தஸ்து இருக்கின்றது என்பதை வாதிட்டார்கள். தொடர்ந்து தமிழ் மொழிக்காக வேண்டி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் குரல் எழுப்புகின்றோம். அந்த அடிப்படையிலே திமுக எடுத்திருக்கக்கூடிய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் முழுமையாக பங்கேற்கின்றது. அதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் தான் இன்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஐயா, தொடர்ந்து வந்து பாஜகவும் சரி அமித்ஷாவும் சரி, இல்ல இந்தினால எந்த பிரச்சனையும் கிடையாது, மும்மொழி கொள்கையினால எந்த பிரச்சனையும் கிடையாது, திமுக இதை வச்சு அரசியல் தான் செய்யறாங்க, அது கூட்டணி கட்சிகளும் அதே தான் செய்யறாங்க தமிழகத்துல அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
திமுக அதனுடைய கூட்டணிகள் அரசியல் செய்வதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. இது உயிர்நாடி பிரச்சனை. திமுகவினுடைய கொள்கையே வந்துக்கிட்டு ஹிந்தி திணிப்பை ஒரு நாளும் ஏற்க மாட்டோம். மூணாவது மொழியை கத்துக்கிறதுல பிரச்சனை இல்லை, திணிக்கக்கூடாது. இன்னொரு மொழியை கற்கிறதுல யாரும் எதிர்க்கல. அதாவது இருமொழி கொள்கைன்னு ஏன் வந்ததுன்னு சொன்னா, கட்டாயமாக தமிழ்நாட்டில் தமிழ் தெரிஞ்சவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கலைஞர் அவர்கள் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். இப்போ மும்மொழி கொள்கைன்னு வரும்போது என்ன செய்வாங்கன்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தமிழுக்கு இடம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஹிந்தி திணிப்புன்னு சொல்றதோட சமஸ்கிருத திணிப்பு, எல்லா சட்டங்களுடைய பேரு சமஸ்கிருத பேரு, எல்லா விஷயங்களுமே அந்த சமஸ்கிருத மொழி, வாழக்கூடிய மொழியா இருக்கக்கூடிய தமிழை ஒழிச்சிட்டு செத்து போன மொழியா இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வாழ வைப்பண்ணா என்ன அர்த்தம்? தமிழ் மொழிக்காக வேண்டி அவங்க என்ன செய்திருக்காங்க? ஒவ்வொரு பட்ஜெட்லையும் அவங்க எந்த அளவுக்கு ஹிந்தி மொழிக்காக வேண்டி சமஸ்கிருத மொழிக்காக வேண்டி செலவு பண்றாங்க? தமிழ் மொழியினுடைய உயர்வுக்காக வேண்டி ஏதாவது செய்திருக்காங்களா? ஒன்றும் இல்லை. மான் கி பாத்தில் நம்ம பிரதமர் பேசினா மட்டும் போதுமா? இப்போ காசி ராமேஸ்வரம் சங்கமம் நடந்துச்சு, அறிவிப்பு எல்லாம் இதுல எந்த மொழியில இருக்குது? எல்லாம் ஹிந்தி மொழியில தானே இருக்குது. தமிழ் மொழியில அறிவிச்சாங்களா? ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் தானே இருக்குது. தமிழ் மொழியை ஒழிக்கணுங்கிறதா அவங்களுடைய எண்ணம். அதாவது தமிழ்நாட்டினுடைய தொன்று தொட்டு பாரம்பரியமா இருக்கக்கூடிய இந்த மொழி கொள்கைகளை யாரும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. எனவே அவங்க எத்தனை பொய் சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. தமிழை தங்களுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். எனவே அதற்கு பகரமாக இன்னொரு மொழியை திணிப்புன்னு சொன்னாலும் எந்த காலத்திலையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு பெரிய ஆட்சி மாற்றமே இந்த ஹிந்தி எதிர்ப்புனால தான் வந்துச்சு. மாணவர்கள் திரண்டா எப்படி ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால அது போன்ற விஷ பிரச்சனையில பாஜக ஈடுபடக்கூடாது.
தமிழுக்கு உரிய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும், ஹிந்தி மொழியை திணிக்கக்கூடாது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில்தான் திமுக முன்னெடுத்துக்கக்கூடிய இந்த போராட்டத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் உங்களோடு உடன் இருக்கின்றது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த போராட்டத்தை அவசரமாக நடத்துகின்றோம். இந்த போராட்டம் தொடரும். என்னாலும் இருமொழி கொள்கையை பின்பற்றுவோம். திமுகவினுடைய இந்த நல்ல நடவடிக்கைகளை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.